ஓம் குருவே சரணம். வாழிய நலம், tamil வாழ்க. Miracles Astrology நேயர்களுக்கு வணக்கம். நாம் நேற்று வரை அஸ்வினி நட்சத்திரத்தில் ஆரம்பித்து வரிசையாக மூலம் நட்சத்திரம் வரை பார்த்திருக்கிறோம். நட்சத்திரங்கள் தரும் யோகம், எந்த நட்சத்திரம் வெற்றிகளை குவிக்கும், குணம், தொழில், திருமணம், கர்ம பதிவுகள், பரிகாரங்கள் என்று நிறைய பார்த்திருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது பூராடம் நட்சத்திரம் பற்றித்தான். பூராடம் நட்சத்திரம் பற்றி சகலத்தையும் பார்க்க போகிறோம். நமது சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து பாருங்கள். பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசியில் வரும். ராசியின் அதிபதி குரு, நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். இவர்கள் சுக்கிரன் திசையில் பிறந்திருப்பார்கள். பிரசன்ன ஜோதிடத்தில் இந்த நட்சத்திரம் வந்தால் கேள்வி கேட்கும் ஜாதகருக்கு மிகவும் அதிர்ஷ்டம், சாதகமான பதிலே கிடைக்கும். சுக்கிரனின் தசையில் பிறந்த இவர்கள் பெரும்பாலும் தனியார் துறைகளில் வருமானம் சம்பாதிப்பார்கள். ஆசிரியர் துறை, மார்க்கெட்டிங், இன்சூரன்ஸ், வங்கிகள், உணவுத்துறைகள் போன்றவை இவர்களுக்கு வருமானம் தரும். சுக்கிரன் திசை இளமையிலேயே வந்துவிடும். ஆனால் குரு திசை அனுபவம் கிடைத்த பிறகு இரண்டாவது பகுதியில் வரும். உபயராசியில் பிறந்த பூராடம் நட்சத்திரக்காரர்கள் குருஸ்தானத்தில் இருப்பவர்கள், வழிகாட்டுவார்கள். இவர்களுக்கு செவ்வாய், குரு மற்றும் சூரியன் நல்லது செய்வார்கள். 13:20 முதல் 26:40 வரை உள்ள டிகிரியில் பிறந்திருப்பார்கள். முக்கூட்டு கிரகங்களில் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்த இவர்களால் பிறர் முன்னேறி இருப்பார்கள். பூராடம் என்பது ஒரு முழு நட்சத்திரம். இவர்கள் பிறந்த குடும்பம் பொருளாதாரத்தில் முன்னேறும். இவர்களுக்கு சந்திரன் அஷ்டமாதிபதியாக வருவார். முன்ஜென்ம கர்ம பதிவுகள் கொண்டதாக புதன் கிரகம் வருவார். இவர்கள் விதியை மதியால் வெல்லும் யோகம் உள்ளவர்கள். இவர்களுக்கு வெற்றி தரும் நட்சத்திரங்களாக குருவின் நட்சத்திரங்களான பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம் ஆகிய நட்சத்திரங்களை சொல்லலாம். முக்கூட்டு கிரகத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த இவர்களுக்கு மற்றொரு முக்கூட்டு கிரகத்தின் ராசியில் உள்ள சுக்கிரனின் நட்சத்திரங்களான மேசத்தில் வரும் பரணி, சிம்மத்தில் வரும் பூரம் ஆகிய நட்சத்திரத்தில் ஒன்றில் முக்கியமான உறவுகள் இருக்கும். தனுசு உட்பட இவையெல்லாம் நெருப்பு ராசியில் வரும். ஆயுதத்தை பயன்படுத்தும் அதிகாரம் அல்லது குணம் உள்ளவர்கள். சீரான பொருளாதாரம் ஏன் இருப்பதில்லை, பண வரவில் ஏற்றத்தாழ்வு ஏன் என்று பார்க்கலாம். மனதை ஆளுமை செய்யும் சந்திரன் மறைவு ஸ்தானாதிபதியாக உள்ளதால் ரெகுலர் இன்கம் தரக்கூடிய புதனும் காரணமாக இருப்பார்கள். கூட்டு கிரகங்களுடன் புதன் சேர்ந்து இருப்பது காரணமாக இருக்கும். The power of positive thinking மூலமாக சந்திரனை சரி செய்ய முடியும். ஆலய வழிபாட்டின் மூலமாக புதனை நிவர்த்தி செய்ய முடியும். கோச்சாரத்தின் வலிமையை உணர்த்தும் வகையில் தினமும் ஒரு நட்சத்திரம் என்று சஞ்சாரம் செய்யும் கிரகமாக சந்திரன் உள்ளது. மாதா மாதம் மாறும் கிரகமாக புதன் உள்ளது. இந்த இரண்டும் சேர்ந்துதான் பணவரவில் இடையூறுகளை ஏற்படுத்துகின்றது. இவர்களுக்கு நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் உண்டு. இவர்கள் திருமணத்திற்கு பொருந்தும் நட்சத்திரங்கள் பற்றி இப்பொழுது பார்த்துவிட்டு தொடர்ந்து மற்ற தகவல்களை பார்க்கலாம். இவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் சிலவற்றை கழித்தால் மீதமுள்ள நட்சத்திரங்கள் பொருந்தி வரும். இப்பொழுது நாம் பார்க்க போவது இவர்கள் திருமணத்திற்கு பொருந்தாத நட்சத்திரங்கள். சுக்கிரன் நட்சத்திரங்கள் மற்றும் சுக்கிரன் திசையில் பிறந்தவர்களுக்கு திருமணத்திற்கு பொருந்தாது. அதாவது பரணி, பூரம், பூராடம், அது தவிர பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய இந்த 6 நட்சத்திரங்களும் இவர்கள் திருமணம் செய்ய பொருந்தாது. மீதமுள்ள 21 நட்சத்திரங்களும் பொருந்தும்.
விவசாயத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் கீழ்நோக்கு நட்சத்திரம்தான் பூராடம். வருமானத்தில் ஏற்றத்தாழ்வு, பொருளாதாரத்தில் மந்த நிலை, நிலையான வேலை இல்லாதது எல்லாம் புதன் சொல்லும் கர்ம பதிவுகளாக இருக்கும். இந்த அறிகுறிகள் இருந்தால் கவலைப்பட வேண்டாம். புதன்கிழமை அன்று திருவெண்காடு சென்று வரலாம். முடிந்தால் சிவா விஷ்ணு கோவில் சென்று புதன்கிழமையில் தரிசனம் செய்யலாம். புதன்கிழமையில் பாசிப்பயிரை ஊற வைத்து அந்த நீரை பாலமரத்தில் ஊற்றி வர தடைகள் நீங்கும். மந்திர சக்தியை தரும் பீஜ மந்திரங்களை உச்சாடனம் செய்ய தடைகள் நீங்கி வெற்றிகள் உண்டாகும். நாளை வேறு ஒரு ஜோதிட வீடியோவில் அடுத்த நட்சத்திரம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.